தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண்ப இருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அதுவும் பர்டிகுலரா கடகராசிக்கு நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பெண் ஜோதிட நிபுணர்களுடைய இன்றைய அவர்களுடைய பார்வையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்முடைய பகிர்ந்துக்கிறதுக்காக நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் Astro எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் வந்து சென்னை அவர்கள் வந்திருக்கிறாங்க. மேடம், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணி மியூட் எடுத்துட்டு பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருப்யோ நமக. நான் வந்து ஆக்சுவலா சென்னையில இருக்கேன். சென்னை மயிலாப்பூர்ல ஆஸ்ட்ராலஜரா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம், ஜெமாலஜிஸ்ட்ல தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்புல தான் நான் வந்து உங்களுக்கு தேசிய பொறுப்பாளர்ன்ற ஒரு பதவியில இருக்கிறோம். நம்மளுடைய கனகம்மாள் மேடத்துக்கு முதல்ல இதுக்கு நன்றியை நம்ம செலுத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்மளோட குரூப்ல இருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய, அதாவது எனக்கு கொடுத்திருக்கப்பட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதுல நம்ம தனிப்பட்ட ஒரு ராசியாக கடக ராசியை பத்தி தான் நம்ம பேசணும். ஸோ இப்ப இருக்க கடக ராசிக்கு குரு பயிற்சியுடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸோ இரவு பத்து இருபத்தி ஆறு புதன்கிழமையை வந்து உங்களுடைய ரிஷப வீட்டிலிருந்து உங்களை வந்து மிதுன வீட்டுக்கு இடம்பெறாரு. ஸோ அப்படி இருக்கப்ப உங்களுக்கு கடகத்துக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு அப்படின்ற ஒரு இது கடகத்துக்கு வராரு. அப்ப அவருடைய பொது பலன்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவான பலன்கள் தான். ராசின்றப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ராசியில தான் நம்ம கரெக்டான ஒரு அக்யூரேட்டான ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ஸோ பொது பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. ஆனா அந்த பன்னெண்டாம் இடம் என்ன வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன வீடு, ஸோ புதன் பகவான் வீடு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியா, படிப்பு ரீதியா, அந்த ஒரு ரிலேட்டடா நீங்க ஆக்சுவலா வெளிநாடு போற வாய்ப்புல இருக்கிறவங்க தாராளமா இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா ஒரு சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால இதை வந்து படிப்பு ரிலேட்டடா, எஜுகேஷன்ஸ் ரிலேட்டடா ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து இப்ப பிளஸ் டூ முடிச்சிருப்பீங்க, எக்ஸாம் இருந்திருக்கு எல்லாமே. ஸோ அடுத்து முடிச்சு காலேஜ் முடிச்சு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு இடமாற்றங்கள்ல, நல்ல ஒரு காலேஜ்ல உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சுப செலவுன்றதுனால சுப சுப செலவு கான்செப்ட்லேயே நான் உங்களுக்கு நல்லதா ஏற்படுத்தி கொடுப்பார். இருந்தாலும் உங்களுடைய கடக ராசிக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை நான்கு ஆறு எட்டு, அதாவது கடகத்துக்கு துலாம் வீட்டையும் தனுசு வீட்டையும் கும்ப வீட்டையும் பாக்குறாரு. அப்படி இருக்கப்ப நாலு ஆறு எட்டுன்ற பார்வையில பாக்குறப்ப உங்களுக்கு ஆஹ் எப்படி உங்களுக்கு விரயஸ்தானத்துல சுப செலவை ஏற்படுத்தி கொடுக்குறாரோ, சின்ன சின்ன இதுல வந்து உடல்ல வந்து சின்ன பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இவர் குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் ஸ்தான இடத்தையும் பாக்குறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்ல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ இதை நீங்க ஹாஸ்பிட்டல் போற மாதிரி ஒரு, அதனால நீங்க எதா இருந்தாலும் முன்கூட்டியே சோ உடல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைனால நீங்க முன்கூட்டியே வந்து அதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானையும் பாக்குறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது பொருள் மனைகள் வாங்குறது, வீடு கார் வாங்குறதுக்கான ஒரு சுப செலவுகளையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி எட்டாம் இடமான கும்ப வீட்டையும் உங்களுக்கு உங்களுடைய கடக ராசிக்கு இடத்த பாக்குறதுனால உங்களுக்கு திடீர் இடம் மாற்றங்கள், திடீர் வந்து இப்ப ஏதாவது ஒரு இடத்த மாத்தி கொடுத்து அங்க ஒரு வீடு ஷிஃப்ட் ஆகுறது, ஒரு ப்ரமோஷன் மூலமா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இது உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான காலம்னு சொல்ல முடியாது. ஒரு வந்து கையில பணத்தை கொடுத்து ஒரு இடம் மாற்றத்தையும் கொடுக்குறப்ப உங்களுக்கு இது அத்தனையும் சுப செலவா தான் ஏற்படுத்தி கொடுப்பாருடைய. இது உங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாங்க யாருமே. ஏன்னா உங்களுக்கு குரு வந்து பன்னெண்டா எனக்கு வந்து செலவுகளை ஏற்படுத்த வருமானத்தை கொடுத்துதான் உங்களுக்கு செலவு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சோ வருமானம் இல்லாம கொடுக்கல. அப்ப இது வந்து சுப செலவா இருக்கிறதுனால, ஆனா எந்த வருமானமும் வந்து சேர்த்து வைக்க முடியாதபடிதான் இருக்கும். பட் அதை புத்திசாலித்தனமா நீங்க சேர்த்து வைக்கிறன்றது உங்க கையில தான் இருக்குது. ஏன்னா வரக்கூடிய செலவுகளை வந்து இப்ப நீ நூறு இருந்தா அதை முதல்ல நீங்க ஒரு இருபதா எடுத்து ஃபர்ஸ்ட் வச்சுக்குங்க. அந்த எண்பதை நீங்க இப்ப உங்களுக்கு பார்ட் பார்ட்டா பிரிச்சு வைக்கிறப்ப அது வந்து உங்களுக்கு சுப செலவு தான் ஒரு பிளஸ் பண்ணிக்கலாம். அதனால நீங்க வந்து பயப்பட தேவையில்ல. உடல்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானம்ன்றது சின்ன சின்ன வந்து பகைஸ்தானம், குரு வந்து எதையுமே என்ன பண்ணாரு, உங்களுக்கு பெரிதுபடுத்தியும் கொடுப்பாரு, ஒரு சுப செலவையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படி இருப்ப உங்களுக்கு நல்லது செய்யறன்ற ஒரு இதுல உடல்லையும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுப்பார். ஹாஸ்பிட்டல் விஷயமா எதா இருந்தாலும் சரி, ஏன்னா நீங்க அவ அவர் வீடோட வீட்டையும் பாக்குறாரு, இதுல ஒரு பிளஸ். அதனால ஒரு பெரிய பாதிப்பையும் வந்து அவர் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அதனால எந்த காரணத்தை கூட இது பயப்பட தேவையில்லை. எல்லா மேலேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே மிக நல்ல நல்ல ஒரு காலம்தான். அதனால விரைய செலவா சுப செலவா தான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது நல்லா இருக்கும். வெளிநாடு போய் பட காலேஜ் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளிநாடு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளஸ் டூ முடிச்சவங்க எல்லாருமே வந்து எனக்கு கேட்ட கோர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு படிப்பு வந்து கடவுள் குரு பகவான் வந்து பாக்குறதுனால கடகத்தையும் ராசிக்கையும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால பயப்பட தேவையில்ல. ஸ்டூடெண்ட்ஸுக்கு அத்தனை பேருக்குமே எல்லாம் மிக மிக நற்பலனை தான் கொடுப்பாரு. அதனால தாராளமே பாசிட்டிவ் எண்ணத்தை வளர்த்துக்குங்க. மத்தவங்க சொல்றாங்க எனக்கு இந்த டைம் சரியில்லை அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் நீங்க அஷ்டமச்சனி காலகட்டத்தை கடந்து வந்துட்டீங்க. அடுத்து குரு பகவான் உங்களுக்கு பதினொன்னுல இருந்து பன்னெண்டாம் இடத்தை கொடுக்கறதுனால லாபஸ்தானத்துல இருந்து விரயஸ்தானத்தை கொடுக்கறதுனால இருக்கிற லாபத்தை சேர்த்து வச்சிருப்பீங்க. சோ அதை சுப செலவா தான் நீங்க பண்ண போறீங்களோட பயப்படுறதுக்கு இது ஒரு வந்து நீங்க ஒரு அவசியமே இல்லை. எல்லாமே நல்லதாவே நடக்கும். நல்லதே நினைங்க. ரொம்ப அருமையா இருக்கு உங்களுக்கு இந்த ஆண்டு நல்லதாவே நடக்கும் மேடம். நன்றிங்க மேடம்.
நன்றி நன்றி மேடம், மிக சிறப்பு. ஆஹ் மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தபடியா நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் தலைவர் ஆஹ் திருமதி Astro கலைவாணி மேடம் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறாங்க. மேடம், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நீங்க நிகழ்ச்சிக்கு கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா. என்னை வழிநடத்தும் இறைக்கு வணங்குகின்றேன். குழுவில் பயணிக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கு நண்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மேல்மருவத்தூர்ல இருக்கேன். என் பேர் கலைவாணி. ஒரு பன்னெண்டு வருஷமா ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆஹ் பராசரர் முறையில தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூடவே பிரசன்னம், என் கணிதம் எல்லாமே சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சிறப்பாவே போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம குரு பயிற்சி பலனுக்குள்ள வந்துடலாம். இப்போ இந்த குரு பயிற்சி ரிஷபம், ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு தன்னை அழகா அர்ப்பணிச்சுக்கிட்டு வந்துடுறாங்க. அது புதனுடைய வீடு. அஹ் காற்று ராசி, காற்று ராசியில குரு வந்து அழகா அமர்ந்துடுறாரு. இது கடகத்துக்கு பன்னிரெண்டாவது இடம். பன்னெண்டுன்னதான் நமக்கு உடனே பயம் வந்துரும். ஹாஸ்பிட்டலாட்டி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய விரயம், ஹாஸ்பிட்டல் ஜோன்ல வைக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா இவ்வளவு நாள் அடி அடின்னு அடிச்ச சனி கிட்ட இருந்து அழகா விலகி வந்திருக்கோம். இப்ப குருவும் நமக்கு எதையாச்சும் பண்ணிடுவாரோ அப்படின்ற பயத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த குரு எதுவுமே பண்ண மாட்டேன், எல்லா சிறப்பையுமே வழங்குவேன் அப்படின்ற நிலையில வந்து உட்கார்றாங்க. இப்போ இந்த குரு கடகத்துக்கு நான்கு ஆறு எட்டாம் பாவகங்களுக்கு தன்னுடைய பார்வையை பதிக்கின்றார். இப்ப இந்த நாலு அப்படின்றது நமக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்மளுடைய ஹோல் லைஃப்லயும் நம்ம அனுபவிக்கக்கூடிய எல்லா லக்ஸரியுமே இந்த நாலாம் இடம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ இந்த நாலு உயர்கல்வி, இப்ப பிளஸ் டூ டென்த் முடிச்சுட்டு வர பிள்ளைங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன, என்ன மாதிரியான குரூப்ஸ் எடுக்கணும், அடுத்தது நம்மளுடைய கல்வி பயணம் எப்படி இருக்கும் அப்படின்ற பயத்தை இந்த குரு ரொம்ப அழகா போக்கி ஒரு வழிகாட்டும் தன்மையை, யாரோ ஒரு பெரியவங்க, யாரோ ஒரு டீச்சர்ஸ், யாரோ ஒரு குருவுடைய தன்மையில இருக்கிறவங்க நல்ல ஆலோசனையை இவங்களுக்கு வழங்குவாங்க இந்த கடகத்துல இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு. பிளஸ் ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருக்க சொத்து, அம்மா வீட்டு தாயாதி பக்கம் இருந்து வரக்கூடிய சொத்துகள் முடங்கி இருந்தாலோ, யாரோ ஸ்டே அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி வச்சிருந்தாலோ அந்த சொத்துக்கள் கடகராசிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி வீடு ஆரம்பிச்சோம், இன்னும் முடிக்காம இருக்கு, இத்தனை வருஷமா கிடப்புல இருக்கு அப்படின்றவங்களுக்கு வீடு, வண்டி இதை சார்ந்த விஷயங்களும், தாயார் உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான சரியான மருத்துவ செலவு மற்றும் நிவர்த்தியும் இந்த காலகட்டம் வழங்கும். அதே மாதிரி ஆறாம் பாவகம், இந்த ஆறாம் பாவகம் நிறைய பிள்ளைங்க நீட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து போட்டி தேர்வு தான் இல்லைங்களா? அப்போ இந்த போட்டி தேர்வுல வெற்றி பெறக்கூடிய ஒரு பெரிய விஷயத்த இந்த குரு வந்து ஆறாம் பார்வையா கடகராசிக்கு தனுசை பார்த்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த ஆறு இது மட்டும் கிடையாது, தொடர் சிகிச்சையில இருக்காங்க இல்லைங்களா, தொடர்ந்து மருந்து சாப்பிடுறவங்க, தொடர் சிகிச்சையில இருக்கிறவங்க, ரொம்ப கடன்ல ரொம்ப ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை கட்டுறது, இன்னொரு கடனை வாங்கி இன்னொரு கடனை கட்டுறது, முடிவுக்கே வராத கடன், இதுக்கு எல்லாமே ஒரு சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் இருக்கேன், நான் பாத்துக்கலாம், வாங்க சேர்ந்து போய் பேசுவோம், அசல்ல கட்டுவோம், வட்டியை நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உழைப்பு அதிகமாகும். அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு போட்ட உழைப்பு எந்த நேரத்துல செஞ்சு முடிக்கணுமோ அந்த நேரத்துல அந்த உழைப்பை செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தை இவங்க எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எட்டாம் பாவகம் கோர்ட்டு கேஸு, அதுக்கப்புறம் இதேதான் நெடுநாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வம்பு வழக்கு, தொடர்ந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய, இப்ப ஆறு எட்டு ஆறாம் அதிபதி எட்டுல போய் உட்காந்துட்டாங்கன்னா வருட கணக்குல மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, வருட கணக்குல ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. இத மாதிரியான தன்மையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். சரி, திருமணத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்க, எப்போ இந்த கடகத்துக்கெல்லாம் திருமணம் நடக்கும் அப்படின்ற பட்சத்துல இந்த பத்தாம் மாசம் வரக்கூடிய இந்த அதிசாரத்துல வரக்குள்ள கடக ராசிக்கு திருமணங்கள் அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமும் இருக்கு. அந்த நேரத்துல திருமணம் சார்ந்த நிகழ்வுகளை நடத்திக்கலாம். இது எல்லாமே பொது பலன் தான். அவங்க அவங்களுடைய ஜாதக ரீதியா ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் தசாபுத்தி அந்தரங்கள் நடத்தக்குள்ள திருமணங்கள் நிச்சயமா இந்த குருவும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு சின்ன கவனக்குறைவு மட்டும் வரும் இவங்களுக்கு. எதுல அப்படின்னா கணக்கு எழுதி வைக்க மாட்டாங்க. விரயம், அதாவது செலவு கணக்கு இப்போதைக்கு இவங்க எழுத மாட்டாங்க. இவ்வளவு நாள் எழுதிக்கிட்டு வந்திருந்தாலும் என்ன விரயம் பண்றோம், என்ன செலவாகுது நமக்கு அப்படின்றத நோட் பண்றதை விட்டுருவாங்க. அந்த மாதிரி நோட் பண்ணி வைக்கக்குள்ள பல விரயங்கள் இவங்களுக்கு வந்து தவிர்க்கப்படும். அதே மாதிரி இவங்களுக்கு மோட்ச வீடு இல்லையா, பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு குரு வராங்க அப்படின்னக்குள்ள நிறைய தீர்த்த யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நிறைய ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம தாயாரை வந்து இப்போ ஒரு முஸ்லீமா இருக்காங்கன்னா ஹஜ்ஜுக்கு அனுப்புறது, ஒரு காசிக்கு அனுப்புறது, இத மாதிரி அவங்க அம்மா என்ன ஆசைப்படுறாங்களோ ஆன்மீக ரீதியா இந்த கோவிலுக்கு போகணும் அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்ததுன்னா அங்கேயுமே இவங்க அழைச்சிட்டு போவாங்க. கடகராசிக்கெல்லாம் ரொம்பவே சிறப்பா இருக்கு. நன்றி.
நன்றி நன்றி மேடம், மிக சிறப்பா சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததாக நமது கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய தேசிய இணை செயலாளர் Astro doctor Revathi Rajesh Khanna Chennai அவர்கள் இப்ப வருகை புரிந்திருக்கிறாங்க. மேடம், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நிகழ்ச்சி போலாம். சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜோதிடம் அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த துறையில வந்து இருபது வருடங்களா பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு மேல மாணவர்களை உருவாக்கியிருக்கேன் இந்த ஜோதிட துறையில. ஸோ ஜோதிடத்துல வந்து இது வரைக்கும் நான் வந்து நிறைய கோர்சஸ், வருஷத்துக்கு ஒரு ரெண்டு கோர்ஸ் படிப்பேன் ஏதாவது ஒரு விஷயங்களை. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு எழுபது கோர்சஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு கலை தான் நான் சொல்லுவேன். ஒருத்தரை பத்தி கேரக்டர்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜோதிடத்தை வச்சு சொல்லலாம். ஸோ இது பிரசனம், ஆஹ் பிரசன்ன வகைகள் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அஷ்டமங்கல பிரசனம்ல இருந்து எல்லாமே. ஸோ ப்ரெடிக்ஷன்ஸும் பண்ணிட்டு இருக்கேன், டீச்சிங்கும் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த மகளிர் குழுல இணைஞ்சு அவங்களோட பயணிச்சுட்டு இருக்கேன், கமலாம்பாள் மே கமலாம்பாள் மேடமோட. ஆஹ் இதான் என்னோட இன்ட்ரடக்ஷன். இன்ட்ரடக்ஷன் பேசினா நிறைய பேசிட்டே போகலாம். இதுதான் சொல்லுங்க.
ஓகே, குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
குரு பயிற்சி, குரு பார்க்க கோடி புண்ணியம், குருனா சுபகிரகம். இதெல்லாம் நம்ம வந்து இயற்கை, அதாவது பேசிக் பாடத்துல குருவை வந்து ரொம்ப சுபர். குரு நிற்கிற இடம் பால், பார்க்கிற இடம் கோடி புண்ணியம். குரு இருந்துட்டாக்கா தனக்காரகரு ஜோதிட துறையில இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவரை பொறுத்து இருக்கு. அதே போல கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து கடகராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும், அவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப கடக ராசிக்கு அந்த குரு பகவான் வந்து தன்னோட வீட்டான ஆறாம் வீட்டை ஃபர்ஸ்ட் பாக்குறாரு. இதுல இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் தெரியும் மூணு கிரக பயிற்சிகள், சனி, ராகு, கேது, குரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம் கடகராசியை வந்து இவ்வளவு நாளா அஷ்டம சனியில பாதிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப ஒன்பதுல போயிட்டார் சனி, நிம்மதியா இருக்க போறாங்க. அதே போல இந்த குருவுடைய பிளஸ் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேது பகவான் மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்க போறாரு. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு. பிளஸ் நாலு எட்டை பாக்குறாரு. அப்போ முதல்ல இஎம்ஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க தொடங்க போறாங்க. இருந்தாலும் புதுசா தொடங்க போறாங்க. அதை யோசிச்சு தொடங்குறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது வீட்டு லோனு, அது சார்ந்த விஷயங்கள், வீட்டு பத்திரங்கள், டாக்குமெண்ட்ஸ், இது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல குடும்பஸ்தானத்துல கேது ராகு வந்திருக்கிறது, கண்டிப்பாக சர்வசாந்தி செஞ்சே ஆகணும். இந்த இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது செஞ்சுக்கிறது குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா குரு பகவான் ஆறாம் இடத்த சமசப்தமமா பாக்குறாரு. உத்தியோகம், உத்தியோகத்துல என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இப்ப இன்னும் உங்களுக்கு ஒரு வருஷம் டைமிங் கொடுத்திருக்காரு. இப்பத்துல இருந்து நீங்க அந்த உத்தியோகத்துக்காக என்னென்ன முயற்சி எடுக்கிறீங்க, உத்தியோகத்துக்கு நான் மேல படிக்கணும், வெளிநாடு போகணும், அங்க ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு வருஷம் அந்த குரு பன்னெண்டுல இருக்கும்போது நீங்க வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸா எடுத்து படிச்சோ இல்ல அந்த வேலை சார்ந்த விஷயத்துக்கான எஃபெக்ட்ஸோ போட போது இந்த குரு அதிச்சாரமாகி கடகத்துக்குள்ள வரும்போது அந்த வாய்ப்பை சக்சஸ் பண்ணி கொடுக்க போறாரு. ஸோ வெளிநாட்டு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்த கடகராசி நேயர்களுக்கு கோச்சார கிரகங்கள் நாற்பது சதவீத அக்ரிமெண்ட் போட்டுருச்சு. உங்க ஜாதகத்துல அதோட தசாபுத்திகளோ இல்ல தொடர்புகளோ இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா கடகராசியில இந்த அக்டோபர் டு நவம்பர் வெளிநாடு சார்ந்த சுப செய்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுலயே மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா கேது குருவை பாக்குது, ஆறாம் பாவத்தை பாக்குது. ஸோ கடன் சுமையினால ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்குரிய வேலையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு ஜாதகத்துல மூணு எட்டு தசை நடக்குது கடகராசிக்கு அப்படின்னா இந்த குரு பயிற்சி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது இந்த அதிச்சாரம் பெற்று வரும்போது ஏழாம் பாவத்தை பார்க்க போறாரு. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதிச்சாரம் வாங்கி குரு கடகத்துக்குள்ள வரும்போது சனியை பார்க்க போறாரு. அப்ப திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில்ல வந்து புதிய எத்திக்ஸ் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. சக்சஸ்ஃபுல், அதாவது இந்த எட்டுல இந்த சனி கொடுத்த அவமானங்கள், ஆஹ் அனுபவங்கள், கசப்புகள் இது எல்லாத்தையும் மாத்தி கொடுக்க போறாரு. அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் விஷயம் ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல பாதகஸ்தானம் மாட்டிக்கிச்சு. அப்ப நெகட்டிவ்னஸ், உடம்ப பிழிஞ்சு எடுக்கிறது, உடல் ரீதியான பிரச்சனைகள் அதெல்லாம் குறைச்சு கொடுக்க போறாரு. சோ ஒன்பதுல சனி இருக்காரு, அதையும் நம்ம கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். குடும்பஸ்தானத்துல ராகு கேது இருக்காங்க. சோ இந்த ரெண்டு இடத்துலயும் அதுக்குண்டான சாந்தி பரிகாரங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். குரு பன்னெண்டுல இருக்காரு. பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது அயன சயன போக மோட்சம் விரயம் எழுதிக்கிட்டே போலாம். ஆனா மூலதனம், நீங்க சேமிக்கக்கூடிய பணம், என்னுடைய ஆதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வலுப்படுத்துறதுக்காக குரு பகவான் வராரு. அதே நேரத்துல ஜாதக ரீதியா எட்டாம் பாவ தசை பத்தி நடந்துச்சுன்னா அதுல ஒரு ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. கேர்ஃபுல்லா இருக்கிறது. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மேம் சொன்னாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, உங்களோட சின்ன கேர்லெஸ் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுல முக்கியமா கவனமா இருக்கணும். அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா கடகத்துக்கு குரு பகவான் நான்காம் பா பாவத்தை பாக்குறாரு. கண்டிப்பா இருக்கிற இடத்துல சுபிக்ஷங்கள், வீட்டுல சுபமங்கலங்கள், தாயாருடைய ஆரோக்கிய மேன்மை இதெல்லாம் நல்லபடியா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சோ அடுத்த ரீதியா வந்து ஜாதகர் அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த குரு பயிற்சி நடக்க போற நாள்ல கடகராசிக்கான லக்னாதிபதி சந்திரன் ஐந்தாம் பாவத்துல கேட்ட நட்சத்திரத்துல இருக்காரு. கேட்ட நட்சத்திரம் போது பாத்தீங்கன்னா புதனுடைய வீடு. அப்ப பன்னெண்டு மூணு, அப்ப வெளிநாடு யோகங்கள் அத லக்னாதிபதி அமர்ந்து குருவோட தொடர்போட ஏற்படுறதுனால கண்டிப்பாக இந்த கட இந்த குரு பயிற்சி வந்து கடகராசிக்கு இந்த கோச்சார ரீதியான பலன்ல ஐம்பது சதவீதம் நன்மைகள் அதிகமா இருக்கு. மீதி ஐம்பது சதவீதம் சுய ஜாதகம். கடைசியா இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா நான் இன்னும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சில விஷயங்கள், இந்த ராகு கேதுக்கான சர்வ சாந்தி. ஏன்னா ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு ரெண்டு எட்டுல லக்னத்துல ஏழுல ராகு கேது இருந்தா திருமணத்துக்கான கலத்திர தோஷம் வரும். அதே அமைப்புல சேர்க்கணும். இப்ப குடும்பத்துல கோச்சாரத்துல வருதுன்னா குடும்பத்துக்குள்ள கசகசப்புகள், ஆஹ் இவ்வளவு நாளா உங்களை கேட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்ப உங்களை விட்டுட்டு உரிமையை எடுத்து செய்வாங்க, அதெல்லாம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வாக்குஸ்தானத்துல கேது, ஒரு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு விழுந்துரும். அதனால கொஞ்சம் நிதானிச்சு யோசிச்சு பயணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். கடக ராசி கர்க்கடேஷ.
அந்த ஈஸ்வரனை போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில இந்த குரு பகவான், ஏன்னா அதிச்சாரம் பெறும்போது குரு உச்சமாயிடும். அப்ப அந்த உச்ச குருவை ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்வாங்க, அந்த ஒரு மாத காலங்கள் நீங்க எடுக்கிற எஃபெக்ட்ஸ்க்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த கடகரேஸ்வரரை வழிபாடு செய்யறது நன்மையும், சர்வசாந்தி செஞ்சுக்கிறது இன்னும் சிறப்பையும். ஒன்பதாம் பாவம் சொல்லக்கூடிய பித்ருஸ்தானத்துல சனி பகவான் வந்துட்டாரு. கண்டிப்பா வீட்டுல த அஹ் தர்ப்பணம் கொடுக்கறது, மூதாதையருக்கு சடங்குகள் எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா ராமேஸ்வரம் போய் ராமநாத சுவாமியும் பர்வதவதினியும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிக்கிறது இந்த குரு கடகத்துக்குள் வரக்கூடிய அதிச்சாரமான ஒரு மாதமும், அடுத்து குரு பயிற்சி ஆகி.
மிக்க மகிழ்ச்சி. நம்ம மிக அருமையான முறையில இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லா விதத்திலையுமே சொல்லியிருக்கிறீங்க. பொதுவா கடகராசிக்காரர்கள் வந்து தாய் அன்பு மிக்கவங்களா இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து எப்பொழுதும் தாய் உணர்வு, தாய் அன்பு, மற்றவர்கள் மேல பரிவு, பாசம், அக்கறை இது மாதிரி இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்ப இந்த கடந்த ஐந்து வருடங்களாகவே இந்த கடகராசிக்காரர்கள் அனைவருமே ரொம்பவும் ச- துன்பப்பட்டு, துயரப்பட்டு, துக்கப்பட்டு, அஹ் படாத அவமானங்கள்லாம் பட்டு வாழ்க்கையில இதுக்கு மேல இருக்கணுமா அப்படின்னு நினைச்சு ரொம்ப மன நொந்து போய் வேதனையில இருந்தவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் அட்டமாதிபதியா இருந்தவர் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போனது ஒரு சிறப்பு. ஆனா அதே இடத்துக்கு திரும்பவும் ராகு பகவானும் வரப்போறாரு. இப்போ உங்களுக்கு ஆறு ஒன்பதுக்குண்டானவர், ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்துருஸ்தான அதிபதியும், அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போறது சிறப்பு தான். ஆனா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான அதிபதியும் மறைவுஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துக்கு அது பகை வீட்டுக்கு போதையால ஒரு சில மனக்கசப்புகள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது மாதிரி உருவாக்கி கொடுக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் வந்து தவறி போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உருவாகும். அடுத்தது ஆஹ் நம்ம என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டிருப்போம், ஆனா அந்த அளவுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்காம கால தாமதமாகும். இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நமக்கு அஹ் வரக்கூடியது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான கஷ்டங்கள் என்னன்னே தெரியாது. ஹாஸ்பிட்டல் போனாலும் செக் பண்ணி பார்த்துட்டா இந்த இது அந்த இது டாக்டருக்கே ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு இது, இதுவா இருக்குமா அதுவா இருக்குமானா அவங்களா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அது போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாத நான் மாத்திரை மட்டும் முழுங்கிட்டே இருப்பீங்க. இது மாதிரியான சூழல்கள்ல தான் கடந்த ஐந்து வருடங்களாகவே நீங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்ப வரக்கூடிய குரு பயிற்சியினால உங்களுக்கு மிகவும் எப்படி இருக்கும், கொஞ்ச நாச்சும் நிம்மதி கிடைக்குமா, ஆஹ் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றம் கிடைக்குமா அப்படின்னு இருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அதாவது ஏற்கனவே இருந்த கஷ்டத்தை விட கொஞ்சம் தான் கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறப்ப முன்ன இருந்ததை விட இப்ப அதிகமா இருக்கும்னு சொன்னாதான் கஷ்டம். ஐயோ இதுக்கு மேல தாங்க முடியாதுடா சாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இப்ப முன்ன இருந்த கஷ்டத்தை விட ஓரளவுக்கு கஷ்டம் இருக்கும். ஆனா என்னன்னா ஒரு பயம் உள்ளுணர்வுல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மரண பயம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நம்ம சாப்பிடுற சாப்பாடே விஷமாகும். ஓகேங்களா? டைம்க்கு முதல்ல நம்ம சாப்பிடணும். அதே சமயத்துல வெளியே போகக்கூடிய இடங்கள் பயணங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். பேசுற விதத்துல நீங்க கொஞ்சம் ஆஹ் கவனமா இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்து வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். இதுதான் முக்கியமானது. தன வருமானங்கள் எல்லாம் வர மாதிரி இருக்கும், ஆனா தடைகளா இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு, கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படி மாதிரி எந்த பலனையும் எதிர்பார்க்காதீங்க. ஆனா உங்க மனசுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அதற்குண்டான பலன்கள் கால நேரம் பார்க்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் இடமான ஆஹ் குரு பகவான் என்ன பண்றாரு, பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு. அங்க போய் மறைவு அதாவது கெட்டவன் கிட்டிடு கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆறாம் இடம்ங்கிறது நமக்கு வந்து இதான். ஆனா இருந்தாலும் என்னன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் அதிபதியும் அவரே தானே ஆயிடுறாரு. அப்படிங்கிறதுனால நமக்கு என்ன ஆகும், அந்த இடத்துல பிப்டி பிப்டிங்கிற மாதிரியானதுதான் இருக்கும். ஆஹ் ஆனா அவருடைய பார்வையுடைய பலன்கள் மேடம் சொன்ன மாதிரி நாலு ஆறு எட்டு இடங்களை பாக்குறதுனால தாயாரின் உடல்நிலை வந்து ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடியதோ இல்ல உடம்பு சுகம் இல்லாம இருந்தாங்கனாலோ இல்ல அவர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனாலோ இப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல உறவு முறைகளை மேம்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாரு. ஆறாம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் பாக்குறாரு. அதாவது நீங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்டது ஓகேங்களா, அதையும் பார்க்கும்போது உடல்நிலையில இருந்த தொய்வுகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிற மாதிரியானது இருக்கும். அதே சமயத்துல உங்க நீங்க உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடங்கள்லையும் உங்களையும் புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதுலையும் உங்களுக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடமான அந்த குரு வந்து ராகு இருக்கிற இடத்தையுமே குருவும் பாக்குறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அதுல இருந்து ஒரு பயத்தை தெளிஞ்சு நீங்க வருவீங்க. மேடம் சொன்ன மாதிரி என்னன்னா வெளிநாடு போகக்கூடிய யோகமைப்பு, அது ஆன்மீக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ கண் அல்லது கல்வி சார்ந்த படிப்பை மேற்கொள்வதற்காகவோ இது மாதிரி ஏதோ ஒரு இது வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணோம்னா வெளிநாடு போகக்கூடிய யோகமைப்பு, அல்லது நீங்க சொந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஸ்டேட்டுக்கோ அல்லது பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்கோ அல்லது வே விமானத்தின் வழியா வெளிநாடுகளுக்கோ போகக்கூடிய அமைப்பை கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது. அஹ் அது மட்டும் இல்லாம இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா மேடம் மேடம் சொன்ன மாதிரி அந்த ராகு கேது சர்ப்பசாந்திகளையும் ஆஹ் சரியான முறையில அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஒன்னே ஒண்ணு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்க திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபாடுகள் பண்ணுங்க. இல்லைங்க எங்களால லாங்க்கு போக முடியாது, தூரமா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அனைத்து சங்கடங்களையும் நிவர்த்தி செஞ்சு உங்களுக்கு குருவின் பார்வை, எப்பயுமே குரு இருக்கிற இடம் சிறப்பு கிடையாது, ஓகேங்களா? பார்க்கிற இடம் தான் சிறப்பு. அப்படிங்கும் போது அவருடைய பார்வையானது நாலு ஆறு எட்டுல இருக்கிறதுனால சிறப்பான யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். ஒன்னே ஒண்ணு, பணம் திடீரென்று வரும். அந்த வரக்கூடிய திடீர்னு வரக்கூடிய பணத்தை நீங்க உங்களோட எதுக்கு எப்படி சேமிச்சு வைக்கணுமோ, எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அது மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது விரயங்களாக தான் முடியும். உங்களுக்கு அனாவசிய செலவுகளோ மருத்துவ செலவுகளோ தண்ட செலவுகளாகவோ முடிஞ்சிரும். அதனால வரக்கூடிய பணத்தை நீங்க ஆஹ் கண்டிப்பா சுப விரயங்களா அதை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி மூலியமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.